யோவான் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொன்னார். இயேசு Christ தன்னை மெய்யான திராட்சை செடி என்றும் என் பிதா திராட்சை தோட்டக்காரர், தேவன் திராட்சை தோட்டக்காரர் என்றும் சொன்னார். ஏன் மெய்யான திராட்சை செடி என்கிற வார்த்தையை அவர் தனக்கு பயன்படுத்தினார்? திராட்சை செடி என்பது ஒன்றல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த பூமியிலே வாசம் பண்ணுகிறோம். திராட்சை என்கிற வார்த்தை நமக்கு புதிதல்ல, திராட்சை செடி என்கிற வார்த்தை புதிதல்ல, திராட்சை கொடி என்கிற வார்த்தை நமக்கு புதிதல்ல. ஆனால் திராட்சை செடி என்று சொல்லும் பொழுது அது ஒன்றை மாத்திரம் குறிக்கவில்லை, பல திராட்சை செடிகள் உண்டு, பல திராட்சை கொடிகள் உண்டு என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனபடியினால ஒன்று மட்டுமே என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மெய் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட வேண்டும். அநேக திராட்சை செடிகளில ஒன்று மெய்யான திராட்சை செடி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லும் பொழுது அது நாம கவனிக்க வேண்டிய ஒன்றாய் அது காணப்படுகிறது. பிதா என்பது தேவனை குறிக்கிற வார்த்தை, அதாவது சிருஷ்டித்தவரை குறிக்கிற வார்த்தை என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். திராட்சை செடிகள் என்பது உவமையாக இந்த இடத்துல மனிதர்களை குறிக்கிறது. திராட்சை செடிகள் என்று சொல்லும் பொழுது அது மனிதர்களை குறிக்கிறது. மெய்யான திராட்சை செடி என்று சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட மனிதனை குறிக்கிறது, குறிப்பிட்ட திராட்சை செடியை குறிக்கிறது. அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த தேவன் மனிதனாக வெளிப்பட்டதை அது குறிக்கிறது. இவர் வித்தியாசமானவர், இவர் தனிப்பட்டவர், இவர் மேல் உன் கவனம் செல்லட்டும், இவருடைய நாமத்தின் மேல் உன் விசுவாசம் காணப்படட்டும், இவர் தொழுது கொள்ளப்படத்தக்கவர் என்று சொல்லி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான் என்கிற வார்த்தையின்படியே இந்த கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்ளும்படியாக இயேசு தன்னை குறித்து பேசும் பொழுது பேசின பல வார்த்தைகளில இந்த மெய்யான திராட்சை செடி என்கிற வார்த்தையும் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாய் இருக்கிறது.